தமிழக மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். டிசம்பர் இரண்டு செவ்வாய்க்கிழமை சரியாக காலை ஆறு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணலாம். நேற்றைக்கு சென்னைக்கு தென்கிழக்கு புறமாகவும் புதுச்சேரிக்கு வடகிழக்கு புறமாகவும், குறிப்பாக சென்னைக்கு தென்கிழக்கு புறமாக அறுபது முதல் ஒரு எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நீடிக்கப்பெற்ற அந்த ஒரு நிகழ்வும் புதுச்சேரிக்கு வடகிழக்கு புறமாக நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நேற்றைக்கு அறிக்கை கொடுத்திருந்தோம். அது வரக்கூடிய மணி நேரங்களில் எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது திருவள்ளூர், சென்னை போன்ற மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வேலை, அதாவது தொடர் மழையாக நீடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும், இரவு கனமழை சில இடங்களில் பொழிவதற்கான வாய்ப்பும் இருக்கும் அப்படின்ற நம்ம சொன்ன அடிப்படையில் வட சென்னை பகுதிகளிலையும் சரி, தெற்கு ஆந்திர ஒட்டிய மாவட்டங்கள்லேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் உட்புற மாவட்டங்கள்லையும் செலுத்தி மழைப்பொழிவை, அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தின் உட்புற மாவட்ட பகுதிகளான